ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இது திருவிடவெந்தை பாசுரம். போன பாதியத்துல நம்ம திருக்கடல் மல்லை பார்த்தோம். திருக்கடல் மல்லைக்கு பக்கத்துல இருக்கிற திருவிடவெந்தை. இது ஒரு விசேஷமான பதிகம். அதாவது ஒரு தாய் பெருமானிடம் காதல் வயப்பட்ட பெண் என்ன செய்கிறாள் என்று சொல்கிறாள், பெருமானிடம் கேட்கிறாள். அதான் விஷயம். அப்படி இருக்குன்னு பாருங்க. அது நம்ம படிச்சிருக்கோம். நம்ம நம்மாழ்வாருடைய கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் அப்படிங்கிற பதிகத்தை நினைவு கூறலாம். அதுல செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்னாயே அப்படின்னு நம்மாழ்வார் ஸ்ரீரங்கத்து பெருமாள்கிட்ட கேட்பார். அதே மாதிரி இதுல திருமங்கை ஆழ்வார் திருவிடவந்தை பெருமான்கிட்ட தன்னுடைய பெண்ணை பற்றி சொல்கிறாள். மோஜனையெல்லாம் அது மாதிரி தான் இருக்கும், விசேஷமாக இருக்கும் பாருங்க. முதல் பாசுரம். திவழும் வெண்மதி திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கன்னி கொல்லியம் பாவை சொல்லு நின் தாழ் பயந்த இவளை உன் மனத்தால் என் நினைத்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கன்னி கொல்லியம் பாவை சொல்லு நின் தாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. மேல திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை அப்படின்னு லக்ஷ்மியை சொல்றார். இந்த பெண் வேறுங்க செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும், அமுதினில் பிறந்த அந்த லக்ஷ்மி பிராட்டி உன்னுடைய மார்பகத்தில் இருக்கிறாள் என்பதை அறிந்தும் உன் மீது இந்த பெண் ஆசை விட மாட்டேன் என்கிறார். ஆசை விடாளால் குவளையங்கன்னி குவளை போன்ற கண்களினுடைய அந்த பெண் கொல்லி அம்பாவை. அந்த காலத்துல ஒரு அழகான பெண்ணுக்கு உதாரணமாக சொல்வது கொல்லியம்பாவை. கொல்லி கொல்லி காட்டுல அந்த பாரி வல்வில் ஓரி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த அண்ணன் அந்த மன்னன் ஒரு ஒரு சிற்பத்தை வைத்திருந்தான். அது கொல்லியம்பாவை. எதற்காக அந்த சிற்பத்தை வைத்தான்? கொல்லி அந்த கொல்லிமலை காட்டுல இருக்கிற சித்தர்கள் துறவிகள் இவர்களை துன்புறுத்துவதற்காக சில பேர் வருவான். அவர்களை மயக்கி தன் வயப்படுத்தி கொள்வதற்காக ஒரு ஒரு அழகான சிற்பத்தை அந்த வல்வில் ஓரி என்கிற அந்த அரசன் அந்த கொல்லியங்காட்டுல வச்சிருந்தான். ஆனா அழகான பெண்களுக்கு உதாரணம் கொல்லியம்பாவை. அந்த அந்த சிற்பத்துல மயங்கி அரக்கர்கள் வந்தவர்கள் தங்களுடைய வேலையை மறந்து மயங்கி போய் அவர்களை நல்லவர்களை சித்தர்களையும் துறவிகளையும் தொந்தரவு செய்யாமல் விட்டுருவாங்க. அதுக்காக கட்டப்பட்ட அதற்காக செய்யப்பட்ட சிற்பம். அந்த சிற்பம் போன்றிருக்கிறாள் என்னுடைய பெண்கிறார் அவர். குவலயங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு அப்படின்னு சொல்லு, நின்றாள் பயந்திருந்த இவளை, உன்னுடைய திருவடியின் மேல் ஆசைப்பட்ட இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை விரானே. அது நான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் கடனில் பிறந்த செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கன்னி கொல்லியம் பாவை சொல்லு நின்றாள் பயந்தி உன்பாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பெறானே. அடுத்த வசனம் எல்லா வசனம் இப்படிதான் இருக்கும். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலர் சாந்து கொண்டு அணியாள் குளம்படு குவளை கண்ணினைங்கெழுதாள் கோலானன் மலர் குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மால் இன மொழியாள் இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை விரானே. அர்த்தம் துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள். மாதுளம்பழத்தை விரிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி பல்வரிசை அவளுக்கு. அதனால சிரிக்கிறதே துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள். ஒன்றும் இல்லை, தோழியர்களோடு சிரிக்க மாட்டாள் அப்படிங்கிறத இவர் அழகாக இருக்கார். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள். அர்த்தமார்த்தம் கொடுக்க குளம்படு குவளை கண்ணினை எழுதாள். குவளை போன்ற கண், ஆனால் எப்பொழுதும் உன்னை பார்க்க முடியவில்லையே என்பதனால் அழுகின்ற கண்ணீர் சேர்ந்திருக்கிறதுனால அது குளம்படு. குளம்படு கவலை கண்ணினை எழுதாள். கண்ணினை எழுதுறதுன்னா என்ன? மையிட்டு கொள்வ மையிட்டு கொள்ள மாட்டேன் என்கிறாள். கோல நன்மலர் புனர்க்கு அணியாள். அழகான வாசனை அடிக்கிற பூவை தன்னுடைய கூந்தலில் அணியவில்லை அவள். வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும், இந்த உலகத்தை அடைந்த திருவிக்கிரமனை என்னும் மால் இன மொழியாள். மாலின மொழியாள் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, மால்னா இந்த மயக்கத்தில் இருக்கிற பெண், மாலினம்னா மயத்தி மயக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தையை பேசுகிறாள் அப்படின்னு சொல்றார். இளம்படி இவளுக்கு, இளமை இளமையான இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை விரானே ஆச்சுன்னு நினைக்கிறேன். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள் குளம்படு குவளை கண்ணினை எழுதாள் கோலநல் கோல நன்மலர் குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் பைய முன் அளந்த மால் என்னும் மால் இன மொழியாள் இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவந்தை எந்தை பிரானே. இளவந்தை எந்தை பிரானே. அடுத்த பாகம். கும் சாந்தமும் பூணம் சந்தன குழம்பும் குடமழைக்கு அடிநிலும் அழல் தழலாம் பாந்த வெண் திங்கள் சுடர்புடமெரியும் புருகடல் புலம்பினும் புலம்பும் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை புரானே. தன்னை அலைந்து அணு அலங்கரித்து கொள்ளவில்லை கொள்ளவில்லை இவள். அப்புறம் சொல்றா சந்தன கொழும்பு அதுவும் நெருப்பு மாதிரி சொல்றதான் இவளுக்கு. அதே மாதிரி சந்திரனுடைய ஒளியும் ஒளியும் சந்திரனுடைய கதிர்களும் இவளை மெலிய வைக்கின்றன. புருகடல் புலம்பிலும் புலம்பும் புருகடல் புலம்பினும் புலம்பும் அப்படின்னா புலம்பிலும் புலம்பும். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம், உடல் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. வளைகளும் இறை நில்லா, வளத்தங்கல்ல கையில அப்படின்னு. ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.